நாங்கள் 57 60 வருட காலமாக இந்த மலையகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எங்களோட வருமானம் போதாம இருக்கு. நாங்கள் தோட்ட தொழிலே செய்து செய்து எங்களால் துறையாக சம்பளம் கூட்டி கூட்டி தரேன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் சம்பளம் கொடுத்ததாகவே இல்லை.
ஒழிப்போம், பெண்களுக்கான வன்முறைகளை ஒழிப்போம்.
வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் இன்று சர்வதேச மகளிர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தற்பொழுது சங்கிலியன் பூங்காவை நோக்கி வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த 8 மாவட்டங்களுடைய பெண் சிவில் செயற்பாட்டாளர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்திருக்கும் சங்கிலியன் பூங்காவை நோக்கி வருகை தந்த வண்ணம் இருக்கின்றனர்.
எங்களோட வருமானம் போதாம இருக்கு. நாங்கள் தோட்ட தொழிலே செய்து செய்து எங்களால் துறையாக சம்பளம் கூட்டி கூட்டி தரேன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் சம்பளம் கொடுத்ததாகவே இல்லை. எங்களை 5 பிள்ளைங்க இருக்காங்க. 5 பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கூட எங்களால் கொடுக்க முடியாமல் இருக்கிறது. பொருளாதார பிரச்சனை உங்களுக்கு தெரிஞ்ச விடயம் தானே. அப்படி இருந்து எங்களோட பிரச்சனையை எந்த அரசாங்கம் கண்டுகொள்றாங்கல்ல. நாங்கள் 57 60 வருட காலமாக இந்த மலையகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த தொழில வருமானம் எங்களுக்கு போதாமல் இருக்கிறது. அரசாங்கம் கண்டுக்காம இருக்கிறதால எங்களுக்கு இந்த அரசாங்கமாவது எங்களை கண்டுக்கு ஏதாவது எங்களோட வருமானத்தை கூட்டி தருமாறு உங்களுக்கு சேவா கேட்டுக்கொள்றதோட 5 பிள்ளைங்களை மீது குடிசையில மாற்றி கொண்டிருக்கோம். இயற்கை அனர்த்தங்களால நாங்கள் கூடுதலாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இருக்கு பண் செயல்கள் கொரோனா காலங்களில் கூட எங்களுக்கு எந்த விதமான சுகாதார வசதிகளோ அல்லது அனர்த்தங்கள் வார நேரங்களில் எங்களோட பாதுகாப்புகளோ போக்குவரத்து வசதிகளோ எதுவுமே இல்லாமல் நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கோம். இந்த அரசாங்கம் எங்களை பார்த்து எங்களோட வருமானத்தை மேலும் பெருக்கிறதுக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
பெண்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். இவ்வாறு பல்வேறு கோரிக்கையை இலங்கை அரசாங்கத்திற்கு முன்வைத்து வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் இன்று சர்வதேச மகளிர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பெண் சிவில் செயற்பாட்டாளர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்களினால் பொது சுடரேற்றும் வைபவம் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. முன்மொழியப்பட்டுள்ளது. அதேபோல் இன்றைய தினம் வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் முன்மொழியப்படுகின்ற துணைப்பொருளாக பெண்கள் மீதான பன்முகப்படுத்தப்பட்ட அடக்குமுறைகளை இல்லாது ஒழிப்போம் என்கின்ற துணைப்பொருளின் அடிப்படையில் இன்று வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் நிர்வகிக்கப்படுகின்ற 8 மாவட்டங்களினுடைய பெண் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களால் இந்த தீச்சுடர் ஏற்றப்படுகின்றது. 1910 டென்மார்க் நாட்டின் தலைநகர் கோப்பன்ஹேகனில் நடைபெற்ற சர்வதேச சோசலிஸ்ட் பெண்கள் மாநாடு மகளிர் தினம் கொண்டாடப்படுவதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியது. அனைத்து தேசிய இனங்களையும் சார்ந்த சோசலிஸ்ட் பெண்கள் ஒரு தனிச்சிறப்புள்ள இனமாக மகளிர் தினத்தை கடைபிடிக்க வேண்டும். சமூக பிரச்சனைகள் பற்றிய சோசலிச கண்ணோட்டத்துடன் பெண்கள் பிரச்சனைகள் அனைத்துடனும் வாக்குரிமை கோரிக்கையை இணைக்கும் விதமாகவே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
பெண்களினுடைய இந்த மகளிர் தினம் சாதாரணமாக அனுஷ்டிக்கப்படுவது கிடையாது. ஆரம்பத்திலிருந்து பல்வேறுபட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பல்வேறுபட்ட ரத்தம் சிந்தி இன்றைய தினம் இந்த மகளிர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
உரிமைகள், சமத்துவம், அதிகாரமளித்தல் எனும் துருப்பொருளின் அடிப்படையில் பெண்கள் மீதான பன்முகப்படுத்தப்பட்ட அடக்குமுறைகளையும் தாக்குதல்களையும் முடிவுக்கு கொண்டு வர வலியுறுத்தி இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சார்ந்த தமிழ் பேசும் பெண்களாகிய நாம் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தோம். அதன் அடிப்படையிலான 10 பிரதான கோரிக்கையை இன்று முன்வைக்கின்றோம். குறிப்பாக பெண்கள் எதிர்நோக்கும் பன்முகப்படுத்தப்பட்ட உரிமை மீறல்கள் மற்றும் பொருளாதார சுரண்டல்கள் இடம்பெற்று வருவதை வெளிக்கொண்டு வருவதே இந்நிகழ்வின் நோக்கமாகும். எனவே இலங்கை அரசானது மேற்படி விடயங்களை கவனத்தில் கொண்டு பெண்களுக்கு நீதியையும் நிம்மதியான வாழ்வையும் உருவாக்க வேண்டும் என இந்நிகழ்வில் கோரிக்கையை முன்வைத்து எனது இந்த உரையினை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். நன்றி.
இலங்கை அரசுக்கு வடக்கு கிழக்கு மாகாண பெண்கள் கூட்டின் பகிரங்க வேண்டுகோள். பெண்கள் மீதான பன்முகப்பட்ட அடக்குமுறைகளையும் தாக்குதலையும் முடிவுறுத்துக. 11 பங்குனி 2025 ஆகிய இன்றைய தினம் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சார்ந்த தமிழ் பேசும் பெண்களான நாம் சர்வதேச பெண்கள் தினத்தை ஒட்டிய எமது கோரிக்கையை இலங்கை அரசுக்கு பகிரங்கமாக முன்வைக்க யாழ்ப்பாண நகரில் ஒன்று கூடியுள்ளோம். கட்டமைப்பு சார் மாற்றத்தை ஏற்படுத்தி ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதை அடிப்படை நோக்கமாக கொண்டுள்ள தற்போதைய அரசுகள் இன்று வரை எதுவித மாற்றங்களும் பெற்ற நிலையில் அரச பொறிமுறை இயங்கி வருவதை வெளிக்கொள்வதும் எமது நோக்கமாகும். ஊழலும் பொறுப்பின்மையும் கொண்ட அரசு நிர்வாக நடைமுறைகளில் மட்டுமன்றி குறிப்பாக அரச இயந்திரத்தை இயக்கி வரும் ஆணாதிக்க இனவாத அதிகாரத்துவ கருத்துக்களை இல்லாதொழிக்க வேண்டியதின் அவசியத்தை வலியுறுத்துகின்றோம். இந்நிலையில் பின்வரும் விடயங்களை தற்போது எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகளாக இலங்கை அரசின் கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சமூக பணியாளர்கள் மீதான அரச புலனாய்வாளர்களின் விசாரணைகள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக ஆண் புலனாய்வாளர்கள் பெண்களை பின்தொடர்தல், தொலைபேசி ஊடாக தொடர்பு கொள்ளுதல், வீடுகளுக்கும் அலுவலகங்களுக்கும் செல்லுதல் நடைபெறுகின்றது. பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு ஆண் அதிகாரிகளால் பல மணித்தியாலங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றனர். பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்படுவது, மனித உரிமை மற்றும் மனிதாபிமான செயற்பாடுகளை பயங்கரவாதமாக சித்தரிக்க முயல்வது ஐநா அங்கத்துவ நாடான இலங்கைக்கு எவ்வகையிலும் பொருத்தமற்றது. மொழி உரிமை என்பது எமது அடிப்படை மனித உரிமையாகும். எனினும் அரச மொழிகள் சார்ந்த கடிதங்கள் இன்று தமிழ் பெண்களுக்கு சிங்கள மொழியில் அனுப்பப்படுகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு உண்மையை கண்டறியவும் நீதியை பெற்றுக் கொள்ளவுமான பொறிமுறைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். போரினால் காயப்பட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் செல் துண்டுகளுடன் வாழ்கின்றனர். இவர்களுக்கான இழப்பீடுகள் வழங்கப்பட வேண்டும். ஆண் காவல்துறையினர் பெண் பெண்களை எதேச்ச அதிகாரமாக கைது செய்து தடுத்து வைப்பது, இரவு நேரங்களில் தேடுதலுக்கும் விசாரணைகளுக்கும் வீடுகளுக்கு செல்வது நிறுத்தப்பட வேண்டும். அரசு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படும் பாலியல் லஞ்சங்கள், சுரண்டல்கள் நிறுத்த உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வடக்கு கிழக்கில் அரசின் திட்டமிட்ட காணி அபகரிப்பு காரணமாக பெண்களும் சிறுவர்களும் இன்று வரையில் அகதி வாழ்க்கையை வாழ்கின்றனர். அரசு திணைக்களங்களான வன இலாகா, தொல்பொருள் திணைக்களம் ஆகியவற்றின் எதேச்ச அதிகாரமான காணிகள் அபகரிக்கப்படுதல், அரச படைகளால் காணிகள் அபகரிக்கப்படுதல் காரணமாக வீடுகளையும் விவசாய நிலங்களையும் இழந்து பொருளாதார பாதிப்புகளை எதிர்கொள்கின்றனர். இதன் அடிப்படையில் பொருளாதாரத்தை இழந்துள்ளனர். வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் பொருளாதார நடவடிக்கைகள் சுய உற்பத்தியில் ஈடுபடும் பெண் முயற்சியாளர்களை பாதிக்கின்றது. கடற்கரையோர கனியவள சுரண்டல் திட்டங்களால் கரையோர சமூகம் பாதிக்கப்படுவதோடு இதில் பெண்களை அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். இலங்கை அரசானது மேற்படி விடயங்களை கவனத்தில் கொண்டு பெண்களுக்கு நீதியையும் நிம்மதியான வாழ்வையும் உருவாக்க வேண்டும் என கோருகின்றோம். வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டு இலங்கை 11 பங்குனி 2025. நன்றி.